வெர்டிகோ இருக்கிறவங்க ரொம்ப வருஷமாக அதை ஒரு டிசீஸ் கிடையாது, இது ஒரு டிஸார்டர், இது பெர்மனண்ட்டாக உங்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்பிட்டு பத்து வருஷம் இருபது வருஷமாக வெர்டிகோவை வச்சிட்டு இருக்காங்க. வெர்டிகோ வந்து தனி நோயே கிடையவே கிடையாது. வெர்டிகோ வேற பிரச்சனைனால வர்றது. Vertigo most of the time cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial நியூராலஜியானால தான் வருது. அப் அப்படின்னா நம்மளோட மன அழுத்தம், சோகம், டிப் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு இதெல்லாம் வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஸ்பைனல் கார்டில் எம்ஆர்ஐயில் கூட தெரியாத ஒரு தொந்தரவுனாலேயோ, இல்லை கழுத்தெலும்பு தேய்மானம்னாலேயோ, இல்லை ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனாலையோ தான் இந்த வெர்டிகோ மேக்ஸிமம் பேத்துக்கு வருது. வெர்டிகோவில் பொசிஷனல் வெர்டிகோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வெர்டிகோ இருக்குது. இப்படி ரைட்டில் திரும்பினாலும் சுற்றுற மாதிரி, லெஃப்டில் திரும்பினா சுற்றுற மாதிரி, படுத்துட்டு ஒரு பக்கம் திரும்பி படுத்தா சுற்றுற மாதிரி, இந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் வெர்டிகோவோட நேச்சராக இருக்குது. இந்த வெர்டிகோ சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே பெர்மனண்ட்டாக சரியாகும். வெர்டிகோவோட சேர்ந்து சிலருக்கு கிடினஸ் இருக்குது, தலை சுற்றுற மாதிரி, சிலருக்கு இம்பேலன்ஸ் இருக்குது நடக்கிறப்போ, அதுவும் இந்த சர்வைக்கல் இஷ்யூஸ்னால தான். அதுக்கு இப்போ மோனிஷா சில எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறும்போது இல்லை ஹைட்டை பார்த்தா தலை சுற்றுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருந்து கீழே குனிஞ்சாங்கன்னா, ஃபோன் கீழே எதுவும் லைட்டாக பார்த்தாங்க, இல்லைனா சில பேர்த்துக்கு செப்பல் போடுறப்போ கீழே குனிஞ்சாங்க அப்படின்னா டெய்லி லைஃப் ஆக்டிவிட்டீஸ்லேயே உங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு ஹெட்டை வந்து நேராக வைக்கணும். ரொம்ப டில்ட் பண்ணுறதோ இல்லை இப்படி திரும்புறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு ஜஸ்ட் உங்களோட ஹேண்டை வந்து இங்கே சென்டர் ஆஃப் ஃபோர் ஹெட் நெத்தியில் ஜஸ்ட்டு வச்சுட்டு கையால் தலையழுத்தணும், தலையால் கையழுத்தணும். அழுத்தி அப்படியே பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி ரிலாக்ஸில் ரிலாக்ஸ் பண்ணுறப்பவுமே ஹெட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. Second exercise வந்து ரெண்டு கையும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வச்சுக்கணும். வச்சுட்டு மேல் தலையில் உச்சிக்கு கொஞ்சம் கீழே வச்சுட்டு மைல்டு ப்ரெஷர் மட்டும் கொடுக்கணும். One two three four five six seven eight nine ten. ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So இந்த ரெண்டு எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுக்கு தேவையான எதுவும் கன்சல்டேஷன்ஸ் எக்ஸசைஸ் எதுவும் வேணும்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.